இட்லி தோசைன்னு செஞ்சிட்டு இருக்கிறோம். சப்பாத்தி அதே மாதிரி செய்கிறோம். இது உள்ள சப்பாத்தியில் வந்து மசாலாவை செஞ்சு வச்சு செய்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதில் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அதில் இது கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்து நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். எண்ணெய் போடுறதுக்கு தான் நான் நெய் போடுறேன், நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பூரி மாவுக்கு பேயிற மாதிரி இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா எல்லாம் சேர்த்து நெய்யெல்லாம் எல்லா மாவுலேயும் வர மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நெய் சேர்ந்து கலந்து விடங்காட்டி எப்படி மாவு அப்படி பசை மாதிரி பிடிக்குது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். மாவு தண்ணி ஊற்றி நம்ம பூரி மாவு பார்த்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பூரி மாவை பார்த்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, மாவெல்லாம் பிசைஞ்சாச்சு. பாருங்கதா, இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. அப்படியே இருக்கட்டும். நான் மறுபடியும் கொஞ்சம் நெய் தான் சேர்க்குறேன். மாவு உணர்ந்து போயிடும் இல்லையா, காஞ்சி போயிடும். அதனால் நெய் தான் சேர்த்து பிசைஞ்சு அப்படியே மூடி வைக்கிறேன். நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய்யே சேர்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை, எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து சுற்றியும் மாவு காயாத இருக்கிறதுக்கு, உணர்ந்து போகாத இருக்கிறதுக்கு நான் சே நெய் சேர்த்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே மூடி எடுத்து வச்சிடலாம். உள்ளே வைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நான் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன். இதுக்கு நம்ம தக்காளியெல்லாம் சேர்க்க மாட்டோம், தக்காளி சேர்க்காம செய்யலாம். ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் இதுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வதக்கி விடலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் காய்கறி போட்ட வழி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூன் தட்டி போட்டிருக்கிறேன் அதில். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனம் போகிற வரையும் சேர்த்து வதக்கி விடலாம். ஒரு கேரட் துருவி வச்சிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு துருவி வச்சிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கி விடலாம். ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும், இது வெந்துடும். இதுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் எதுவும் தேவையில்லை. இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கேரட்டு உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறோம் இல்லையா, அது கொஞ்சம் சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷத்தில் வதங்கிருச்சு. ரெண்டே நிமிஷம்தான் போதும். எல்லாம் பச்சை வாசம்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அப்படி இதில் ஒரு முட்டையை துருவி விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நாம் சப்பாத்தி மாவு தேய்க்கிறதுக்கு அங்கே பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப மெல்லிசாக தேய்க்கக்கூடாது, ஓரளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு தேய்ச்சா போதும். ரொம்பலாம் வேண்டாம், சன்னமாலாம் வேண்டாம். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்தாலே போதும். இப்படி எடுத்து இப்போ நான் எடுக்கிற மாதிரியே அப்படியே பிடிங்க, அப்போ தான் சேப் நல்லா வரும். இப்படி முறுக்கி மேலே வர மாவை கட் பண்ணி எடுத்துருங்க.
எப்படி வந்திருக்குதுன்னு ம் பாருங்கள். இந்த இட்லி பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் தடவி வச்சிடலாம். அப்போ தான் எடுக்க முடியும், இல்லைன்னா ஒட்டிக்கும் வெந்த பின்னாடியே. பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இட்லி பாத்திரத்துக்கு வச்சாச்சு. இட்லி பா இதை இது எப்படியே நம்ம ஒரு பத்து நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் விடலாம். அப்படியே வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, வெந்துருச்சு. எவ்வளோ சாப்பிட்டு அப்படியே வெந்து உப்பி வந்து நிற்கிது. ஆ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த சப்பாத்தி இதில் போட்டு எடுக்கலாம். பாருங்க, இப்படி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக சிவக்கிற வரைக்கும் நல்லா விட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கூட செஞ்சு கொடுக்கலாம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம ஒரே மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இட்லி தோசைன்னே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சப்பாத்தி அதே மாதிரி செய்கிறோம். இது உள்ள சப்பாத்தியில் வந்து மசாலாவை செஞ்சு வச்சு செய்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா போல் இருக்குது. சாப்பிட்ணுன்னு தோணுது. வெந்துருச்சு, எடுத்துடலாம். மசாலா சப்பாத்தி செஞ்சு முடிச்சாச்சு. பாருங்க, இது வந்து காய்கறி எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்குது. முட்டை முட்டை கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்குது. இது சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வேணும்னு சொல்லி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. பெரியவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து தக்காளி சட்னி, வெள்ளை வெள்ளை கடலை தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். நான் வந்து வெங்காய தொக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அது செஞ்சு சாப்பிடுங்க.